அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நாம் தொடர்ந்து வள்ளல் பெருமானாருடைய பெருமைகளையும் வள்ளல் பெருமானார் நாம் கடை தேறுவதற்காக கொடுத்த திரு அருட்பாவையும் அதன் ஆழ்ந்த உண்மைகளையும் நாம் பின்பற்ற வேண்டிய பக்தி, ஒழுக்கம், தவம், ஜீவகாருண்யம் போன்ற விடயங்களையும் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். சுத்த சன்மார்க்கத்தின் அடிப்படை தகுதியாக பெருமானார் எதை நிர்ணயிக்கிறார் என்று பார்த்தால், மனிதர்கள் பிற உயிர்கள் மீது காட்டும் தயவைத்தான் அடிப்படையாக பெருமானார் நிர்ணயம் செய்கின்றார். மற்ற சமய மத மார்க்கங்களில் ஜீவகாருண்யம் என்பது அடிப்படையானதாக இல்லை. ஆனால் வள்ளல் பெருமானார் வகுத்த சுத்த சன்மார்க்கத்தில் ஜீவகாருண்யம் என்பதுதான் அடிப்படை தளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஜீவகாருண்யத்தை பற்றி நாம் பேசுகின்ற பொழுதும், ஜீவகாருண்யத்தை பற்றி நாம் நினைக்கின்ற பொழுதும், ஜீவகாருண்ய செயல்களை நாம் செய்ய துவங்குவதற்கு முன்பாகவும் ஜீவகாருண்யம் என்பதற்கான உண்மையான பொருள் என்ன என்பது நமக்கு தெரிந்தாக வேண்டும். வள்ளல் பெருமானார் ஜீவகாருண்யத்தை ஏழு பகுதிகளாக எழுத நினைத்தார் என்றும், அதில் இரண்டு பகுதிகள் நமக்கு இப்பொழுது மூன்று பகுதிகளாக கிடைக்கிறது. ஆனால் பெரும்பாலும் நீங்கள் மூன்றாவது பகுதியை பார்த்தால் ஒன்றாவது மற்றும் இரண்டாவது பகுதியின் தொடர்ச்சியாக அதில் இருக்கக்கூடிய விடயங்களே வருவதைப் போல் நமக்கு தோன்றும். பெருமானார் ஏழு பகுதிகளாக எழுத நினைத்ததாகவும் அதில் மூன்று பகுதிகள் மட்டுமே நமக்கு இப்பொழுது கிடைத்துள்ளது. மீதி பகுதிகளை பெருமானார் எழுதவில்லை என்றே நமக்கு தெரிகிறது. சரி, ஜீவகாருண்யம் என்பது என்ன? மனிதர்களாக பிறந்த நாம் இறைவனின் திருவருளால் நமக்கென்று ஒரு சின்ன அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவின் துணை கொண்டு நாம் மட்டும் அல்லாது இந்த அகிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களின் மீது நாம் காட்டும் நேயம், நாம் காட்டும் தயவு, நாம் காட்டும் கருணை, இதுதான் ஜீவகாருண்யம். பெருமானார் சொல்கிறார், இறைவனுடைய அருளை எப்படி பெற முடியும் என்று கேட்டால், பிற உயிர்கள் மீது நாம் காட்டக்கூடிய தயவின் காரணமாக இறைவனிடம் இருந்து தயவை நம்மால் பெற முடியும் என்று வள்ளல் பெருமானார் சொல்கிறார்.
அப்படி பிற உயிர்கள் மீது எப்படி தயவு காட்டுவது? பெருமானார் சொல்கிறார், பிற உயிர்கள் துன்பப்படுவதை கண்ணால் கண்டபோதும் காதால் கேட்டபோதும் உணர்ந்த பொழுதும் நம்முடைய மனம் எப்பொழுது துடிக்கின்றதோ அப்பொழுது நாம் ஜீவகாருண்ய வசத்தராக இருக்கின்றோம் என்று பொருள். ஒரு உயிர் பசி, கொலை, பிணி, தாகம், இச்சை, எளிமை, பயம் என்கின்ற ஏழு விதமான நிலைகளால் துன்பப்படுகின்ற பொழுது, அப்படி துன்பப்படுவதை கண்ட போதிலும் கேட்ட போதிலும் நாம் உணர்ந்த பொழுதிலும், ஏன் உணர்ந்த பொழுதிலும் என்று சொன்னால், இப்பொழுது எங்கோ ஒரு தூர தேசத்தில் ஒரு உயிர் கஷ்டப்படுகிறது என்று சொன்னால் அது கஷ்டப்படுகிறது என்பதை நாம் ஒரு தொலைபேசி வாயிலாகவோ இல்லை ஒரு தொலைக்காட்சி வாயிலாகவோ ஏதோ ஒன்றின் வாயிலாக உணர்கிறோம் அல்லவா? அப்படி உணர்கின்ற பொழுது அந்த உயிர்கள் கஷ்டப்படுகிறதே என்று வருந்தி அதற்காக இறைவனிடம் விண்ணப்பம் செய்வதும் ஜீவகாருண்யம். அதனால்தான் பெருமானார் அத்தனை விடயங்களையும் கொடுக்கிறார். இப்படி ஏழு நிகழ்வுகளால் உயிர்கள் கஷ்டப்படுகின்ற பொழுதிலும் பசியால் உயிர்கள் கஷ்டப்படுவதை பெருமானார் கொஞ்சம் விசேஷமாகத்தான் எடுத்து கொடுத்திருக்கிறார். ஆகவே ஓர் உயிருக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் துன்பம் வருமோ அந்தந்த வகையில் வரக்கூடிய துன்பங்களை எல்லாம் நிவர்த்தி செய்வதும், அப்படி நிவர்த்தி செய்வதற்கு தேவையான முயற்சிகளை எடுப்பதும், அப்படி முயற்சியை நம்மால் முடியாத பொழுது இறைவனிடம் விண்ணப்பம் செய்வதுமாக இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தின் முக்கியமான நோக்கம் என்னவென்று கேட்டால் ஆன்ம லாபம் அடைவது என்று பெருமானார் கூறுகிறார். ஆம், சுத்த சன்மார்க்கத்தின் முழு முதல் லட்சியமே நம் மனித தேகத்திற்குள் இருக்கக்கூடிய ஆன்மா அதனுடைய லாபத்தை பெற வேண்டும் என்பதுதான். இப்போ நம் ஒவ்வொருடைய தேகத்திற்குள்ளும் ஆன்மா இருக்கிறது. பெருமானார் சொல்கிறார், ஆன்மாவே சபையாகவும் அதன் உள் ஒளியே பதியாகவும் கண்டு நிற்றல் அப்படின்னு சொல்றார். இப்போ நம்ம ஒரு பிறவியில மரணம் அடைஞ்சிட்டோம். இப்ப அடுத்த பிறவி நம்ம ஒரு தேகம் எடுத்திருக்கிறோம். நம்ம தேகம் எடுக்கும் பொழுதே நமக்குள்ள ஆன்மா உயிர் வந்துருச்சு. அது வந்துதானே நமக்கான தேகமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த முழுமையான தேகத்திற்குள் ஆன்மா புருவ மத்தியில் இருக்கிறது. அந்த ஆன்மா தான் இறைவனுக்கான சபையாகவும் இருக்கிறது. அந்த சபைக்குள் தான் இறைவனாகிய உள்ளொளியும் இருக்கிறார். அப்ப இறைவன் நமக்குள்ள எப்ப வந்தார்? நாம எப்பொழுது அன்னையின் கருவில் உருவாகிறோமோ, அன்னையின் கருவில் எப்பொழுது தந்தையின் சுக்கிலத்திலிருந்து அன்னையின் துரோணித பைக்குள் சென்று ஒரு கரு உருவாகிறதோ, அந்த ஆன்மா எப்பொழுது தேகம் எடுப்பதற்காக உள்ளே சென்றதோ அப்பொழுதே அந்த ஆன்மாவிற்குள்ளும் சேர்ந்து இறைவன் வந்து விடுகிறார்.
நம் ஒவ்வொருவருடைய தேகத்திற்குள்ளும் ஏற்கனவே இறைவன் இருக்கிறார். இது எல்லா பிறவிகளிலும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் மனித பிறவியை தவிர்த்து பிற எந்த பிறவியிலும் இதை நம்மால் உணர்ந்து கொள்வது இல்லை. அதற்கான அறிவு கட்டமைப்பும் அந்த உயிர்களுக்கு இறைவனால் வழங்கப்படுவது இல்லை. எந்த ஒரு உயிரினமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, மனித பிறப்பை தவிர மற்ற அனைத்து உயிரினங்களும் அதற்கென்று கட்டமைக்கப்பட்ட முறையில் வாழ்கிறது, இறந்து விடுகிறது, பிறக்கிறது, இதற்கான சூழலில் தான் இருக்கிறது. ஆனால் மனிதன் ஒருவன் மட்டும்தான் தான் ஏன் பிறந்தோம், தனக்கான உடல் ஏன் இப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, நாம் யார், இந்த உலகம் யார், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பஞ்ச பூதங்கள் என்ன, இந்த உலகம் எந்த குடும்பத்தில் இருக்கிறது, வெளி என்றால் என்ன, அண்டங்கள் என்றால் என்ன, இவை அனைத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய இறைவன் என்றால் என்ன என்று பகுத்து அறியக்கூடிய அறிவை சத்விசாரத்தின் வாயிலாக அறியக்கூடியவனாக இருக்கிறார். பாத்தீங்களா? இது சத்விசாரத்தின் வாயிலாகத்தான் அறிந்து கொள்ள முடியும். அதனால்தான் பெருமானார் நம்மை தொடர்ந்து சத்விசாரம் செய்ய சொன்னார். அப்போ நம்ம ஆன்ம லாபம் அடைவதற்காகத்தான் நமக்கு இந்த மனித தேகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆன்ம லாபம் என்றால் என்ன? ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் பெருமானார் தெளிவாக சொல்கிறார், எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வே இந்த மனித பிறப்பினால் அடையத்தக்க ஆன்ம லாபம் என்று உண்மையாக அறிய வேண்டும். ஆன்ம லாபம் என்பது என்னன்னா, எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாமல் வாழ்கின்ற ஒப்பற்ற பெரிய வாழ்வு. தடைபடாமல் வாழ்கின்ற வாழ்வு என்று சொன்னால் அது மரணமில்லா பெருவாழ்வு. அப்ப இந்த தேகத்திற்கு மரணம் என்னும் ஆணி நேராத வண்ணம் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்வதற்காகத்தான் இந்த மனித உடல் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் ஆன்மாவின் லாபமாக இருக்கிறது. இந்த ஆன்ம லாபத்தை நாம் பெற்றுவிட்டோம் என்று சொன்னால் இந்த தேகத்தை விட்டு ஆன்மா வெளியேற போவதில்லை. இதை பெருமானார் அகவலில் அற்புதமாக கொடுப்பார். அகப்பூ அகவுறுப்பாக்க அதற்கவை அமைத்த அருட்பெருஞ்சோதி பெருமானார் சொல்வார். அகப்பூ என்று சொன்னால் ஆன்மா. இந்த ஆன்மா அக உறுப்பாக நம் தேகத்திற்குள்ளேயே எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பாக நாம் மாற்றிக்கொண்டோம் என்று சொன்னால் இந்த ஆன்மா இந்த தேகத்தை விட்டு வெளியே போகாது. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இந்த உடம்பை காப்பாத்திக்கிறணும். இந்த உடம்பை எப்படி காப்பாத்திக்க முடியும்? அதற்குத்தான் பெருமானார் என்ன சொல்கிறார் என்றால், மனிதர்களின் உணவு வரும் மாறுவதற்கு முன்னால், மனிதர்களின் உணவு மாறுவதற்கு முன்னால், மனிதர்களின் பழக்க வழக்கங்கள் மாறுவதற்கு முன்னால், மனிதர்களின் அத்தனை செயல்களும் மாறுவதற்கு முன்னால் அடிப்படையாக எது இருக்க வேண்டும் என்று சொன்னால் தயவு இருக்க வேண்டும், கருணை இருக்க வேண்டும், ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை இருக்க வேண்டும். நானும் இந்த அகிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும், அந்த அனைத்து உயிர்களில் இருக்கக்கூடிய ஆன்மாவும், என்னுடைய தேகத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாவும் இந்த பிறவியை எடுப்பதற்கு முன்னால் இறைவனின் சமூகத்தில் ஆன்மாகாசத்தில் ஒரே இடத்தில் இருந்த சகோதர ஆன்மாக்கள் என்கின்ற உணர்வு நமக்கு ஏற்பட்டு விட்டால் பிற உயிர்களை பார்க்கின்ற பொழுது நம்முடைய சகோதரர்களாக சகோதரிகளாக பார்ப்போம். சொந்த சகோதரனுக்கும் சகோதரிக்கும் நம்மால் துரோகம் செய்ய இயலாது. சொந்த சகோதரன் மீதும் சொந்த சகோதரி மீதும் நம்மால் கோபப்பட இயலாது. சொந்த சகோதரன் மீதும் சொந்த சகோதரி மீதும் நம்மால் அழுக்காறு என்னும் பொறாமையை வெளிப்படுத்த முடியாது. இப்படி நாம் தயவை வளர்த்துக் கொள்வோம் என்று சொன்னால் ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்பது நமக்கு கைகூடும். அப்ப இதற்கு அடிப்படையாக எது இருக்கிறது? தயவு, கருணை. இந்த கருணையால் தான் இறைவனை அடைய முடியும். பெருமானார் சொல்கிறார், கருணையும் சிவமுமே அடைய வேண்டிய பொருள். பாருங்க, கருணை வேறு சிவம் வேறாக பிரிக்கவில்லை. கருணையும் சிவமே காணும் காட்சியும் அறிகன் பெருமானார் சொல்கிறார். அப்போ சிவம் என்கின்ற அந்த இறைவன் கருணையாக இருக்கிறார். அப்ப அந்த சிவம் என்கின்ற கருணையிடம் இருந்து நாம் கருணையை பெற வேண்டும் என்று சொன்னால் பிற உயிர்களின் மீது நாம் காட்டக்கூடிய கருணை இறைவனுடைய கருணையை நமக்கு பெற்று தரும். சரிங்க, இப்ப இந்த ஜீவகாருண்யம் பண்ணணும், எல்லா உயிர்களையும் ஒன்னா பார்க்கணுங்கிறீங்க, இதற்கு நான் என்னங்க பண்ணணும்? இதற்கு நான் என்ன பண்ணணும்னா என்னுடைய குணங்கள் சரியானதாக இருக்க வேண்டும். குணங்கள் சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பிற உயிர்களை நம்மால் நேசிக்க இயலாது. தயவு இருக்கணும், ஆனா அந்த தயவு ஆன்மாவின் இயற்கை குணமாகவே இருக்கிறது. பெருமானார் ஆன்மாவிற்கு இயற்கை குணங்கள் ரெண்டுன்னு சொல்கிறார். ஒன்று ஆணவம், மற்றொன்று ஜீவகாருண்யம். அப்போ நம்ம தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவின் இயற்கை குணமாகவே இருக்கக்கூடிய ஜீவகாருண்யத்தை நாம என்ன பண்ணணும்னா தட்டி எழுப்பணும், அதை வளர்க்கணும். அதை வளர்வதற்கு தேவையான விடயங்களை நாம் செய்ய வேண்டும். எப்படி செய்ய முடியும்? எப்படி செய்ய முடியும்? நம்ம கிட்ட கோபம் இருக்கு, நம்ம கிட்ட காமம் இருக்கு, நம்ம கிட்ட பொறாமை இருக்கு, நம்ம கிட்ட பேராசை இருக்கு, நம்ம கிட்ட லோபித்தனம் இருக்கு. இப்படி எல்லாம் இருந்தா கொண்டு வர முடியுமா? முடியாது. அப்ப நம்முடைய தயவு எந்த இடத்துல இருக்கும்? நமக்கு வேண்டப்பட்டவங்க, நமக்கு பிடிச்சவங்க, இவங்க கிட்ட தான் தயவு இருக்கும். அதுக்கு பேரு தயவே கிடையாது, அதற்கு பெயர் பாசம்.
அப்ப தயவு வரணும்னா நம்முடைய குணங்கள் என்னவா இருக்கணும்? மாற்றி அமைக்கப்பட்ட குணங்களாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் பொறுமையாக இருக்க வேண்டும். கொல்லாமையை, பொறுமையை, சாந்தத்தை, அடக்கத்தை, இந்திரிய நிக்கிரகத்தை, ஜீவகாருண்யத்தை நாம் எப்பொழுதும் பின்பற்றுவோம் என்று சொன்னால் நம்மால் ஜீவகாருண்யத்தை முழுமையாக பின்பற்ற முடியும். ஏன் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன்னு சொன்னா, பெருமானார் நமக்கு வகுத்து கொடுத்த உரைநடையில ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல நிறைய விடயங்களை பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை படிப்பதற்கு முன்பாக நம்முடைய குணங்களை நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாது என்பதை போல ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை படித்தாலும் நம்மால் அதை புரிந்து கொள்ள முடியாது. இப்ப புரிஞ்சுக்கிறோம்னா என்ன பண்ணணும்? நான் யாரு? நான் ஆன்மா, சிற்றணு வடிவினன். ஆன்மாதான் சபையாக இருக்கிறது. அந்த சபையின் உள்ளே இறைவன் இருக்கிறார். இந்த தேகம் எனக்கு வழங்கப்பட்டதே நான் இறைவனை அறிந்து அம்மையமாவதற்காகத்தான். வேறு எந்த ஒரு காரணத்திற்காகவும் இந்த தேகம் இந்த பிறவியில் எனக்கு வழங்கப்படவில்லை என்கின்ற ஆழ்ந்த அறிவு நமக்கு இருக்கும் என்று சொன்னால், அந்த ஆழ்ந்த அறிவு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை நம்மால் முழுமையாக புரிந்து கொள்வதற்கு உதவி செய்யும். பிற உயிர்கள் மீது தயவு காட்ட வேண்டும் என்று சொன்னால், கருணை காட்ட வேண்டும் என்று சொன்னால், நமக்கு ஜீவகாருண்யம் என்றால் என்ன என்று புரிந்திருக்க வேண்டும். நமக்கும் பிற உயிர்களுக்குமான தொடர்பை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கும் பஞ்சபூதங்களுக்குமான தொடர்பை தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு சத்விசாரம் அடிப்படையாக இருக்கும். ஆகவே இறைவன் என்பவனின் பெரும் தயவை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால், பிற உயிர்களின் மீது நாம் காட்டக்கூடிய தயவு இறைவனுடைய தயவை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.